Hi friends, welcome back to Nidhi Payanam. நம்ம இதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு வீடியோ பார்த்துருந்தோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா பார்ட் ஃபோர். பார்ட் ஃபோரில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஓகே நீங்கள் வந்து டிசைட் பண்ணிட்டீங்க, நீங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம பேசியிருந்த மாதிரி நீங்கள் வந்து ப்ரொப்ரேட்டரில் போகலாமா, இல்லை ஹெச்எஃப்ல போகலாமா, பார்ட்னர்ஷிப்பில் போகலாமா, இல்லை வந்து எல்எல்பியில் போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டிசைட் பண்ணிட்டீங்க. டிசைட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு ஜிஎஸ்டி எடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஒரு ஜிஎஸ்டி எடுக்கலாம் அப்படின்னு போகும்போது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. அந்த ரெண்டு ஆப்ஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெகுலர்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது, இன்னொன்று வந்து காம்போசிட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் ஒன்று இருக்குது. இப்போ இந்த ரெண்டு ஆப்ஷனில் நீங்கள் வந்து எதில் போகலாம், எதில் போனால் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்ற டவுட் வந்து உங்களுக்கு வரலாம். இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் வந்து எந் எந்த டைப்பில் போனால் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்க போகுது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு இந்த வீடியோவில் என்னாச்சும் சஜஷன் இருக்குது அப்படின்னா சொல்லுங்கள். வேறு என்னாச்சும் நம்ம இம்ப்ரூவ் பண்ணணுமா அப்படின்றது நீங்கள் சொன்னீங்கன்னா, நீங்கள் சொல்கிறதுக்கு தகுந்த மாதிரி என்னாச்சும் நம்ம இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கரெக்ஷன் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். நான் சொல்கிறதுல என்னாச்சும் தவறுகள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் சுட்டி காட்டுங்க. அந்த தவறுகள் என்னன்றது நம்ம பார்த்துட்டு அதை நம்ம சரி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து நீங்கள் வந்து ஓகே டிசைட் பண்ணிட்டீங்க. ஓகே இப்போ நான் ரெகுலர் போகலாமா காம்போசிட் போகலாமா அப்படின்னு பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம அது ரெண்டையும் நம்ம வந்து சைட் பை சைடு நம்ம கம்பேர் பண்ணுவோம். ஓகேங்களா? இப்போ வந்து ரெகுலரில் போனீங்கன்னா என்னென்ன என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் பார்க்கணும், காம்போசிட்டில் போகிறீங்க அப்படின்னா என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறது நம்ம வந்து இந்த சைடு ரெகுலராகவும் இந்த சைடு வந்து காம்போசிட்டாகவும் நம்ம ரெண்டு செக்மெண்ட்டாக வச்சுக்குவோம். ஓகேங்களா? ஒன்று ஒன்றுக்கும் என்னென்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்றத பார்த்தா உங்களுக்கே ஆட்டோமேட்டிக்காக ஒரு ஐடியா வரும், நம்ம வந்து எதில் போகலாம் அப்படின்றது. ஓகேங்களா? வாங்க நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து gst registration எடுக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி ரெண்டு மூணு வீடியோலையுமே பேசியிருக்கோம் லிமிட் அப்படின்றது. ஓகேங்களா? ஒன்று வந்து லிமிட் கிராஸ் ஆகி வரலாம். புது பிஸ்னஸில் வரும்போது உங்களுக்கு லிமிட் கிராஸ் ஆகிருக்காது. சம் கண்டிஷன்ஸ்னால நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா gst registration எடுக்கிற மாதிரி இருக்கலாம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள நாற்பது லட்சம் வரைக்கும் ஜிஎஸ்டி தேவையில்ல. இன்கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அதர் ஸ்டேட்டுக்கு உங்கள் பொருள் வந்து ப்ராடக்ட் வந்து கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி எடுக்கிற மாதிரி இருக்கும். செகண்ட் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இ காமர்ஸில் பண்ணுறீங்க அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு லிமிட் கிராஸ் ஆகலைனாலும் நீங்கள் வந்து gst registration எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இல்லைன்னா உங்களுடைய சப்ளையர் வந்து உங்களை வந்து எடுக்க சொல்லி டிமாண்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் நீங்கள் வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இந்த கண்டிஷன்லாம் வந்த உடனே நீங்கள் வந்து டிசைட் பண்ணிட்டீங்க, சரி ஓகே நம்ம gst registration எடுக்கலாம் அப்படின்ட்டு. இப்போ வந்து நீங்கள் வந்து ரெகுலர் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெகுலர் காம்போசிட் இது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றது நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்தீங்கன்னா லிமிட், ஓகேங்களா? ஸோ லிமிட்ஸ் என்னாச்சும் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா லிமிட் அப்படின்றதுல எதுவுமே கிடையாது. ரெகுலரை பொறுத்த வரைக்கும் லிமிட் கிடையாது, ஓகேங்களா? நாற்பது லட்சம் கிராஸ் ஆகிட்டீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்கலாம். இல்லை இப்போ தான் நான் நாளைக்கு தான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கா ரெகுலரில் வந்து நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம். அதே மாதிரி காம்போசிட் டீலருக்கு என்னாச்சும் லிமிட் இருக்குதான்னு பார்த்தீங்கன்னா அப்பர் லிமிட் இருக்குது. அப்பர் அப்பர் லிமிட் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ஒன்றரை கோடிக்குள்ளே உங்களுடைய டர்ன் ஓவர் இருந்தால் தான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காம்போசிட் ஸ்கீமில் நீங்கள் போக முடியும். உங்கள் டர்ன் ஓவர் வந்து ஒன்றரை கோடிக்கு மேலே போக போகுது அப்படின்னு நீங்கள் வந்து காம்போசிட் ஸ்கீமில் வந்து போக முடியாது. ஒன்லி ஆப்ஷன் வந்து ஒன்றரை கோடி கிராஸ் ஆகுதுன்ற பட்சத்தில் நீங்கள் வந்து ரெகுலரில் மட்டும்தான் போயாகணும், ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டு. ஸோ லிமிட்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெகுலருக்கு அப்பர் லிமிட்டோ லோயர் லிமிட்டோ எதுவுமே கிடையாது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். காம்போசிட்னு எடுக்கும்போது லோயர் லிமிட் அப்படின்றது எதுவுமே கிடையாது. அப்பர் லிமிட் அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்றரை கோடி ரூபாய் என்னைக்கு கிராஸ் ஆகுதோ அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக காம்போசிட்லேருந்து ரெகுலருக்கு மாறிடும், ஓகேங்களா? செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ரேட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம ரெகுலரை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கூட்ஸுக்கு தகுந்த மாதிரி மாறும். அஞ்சு பர்சன்ட் இருக்கும், பன்னெண்டு பர்சன்ட் இருக்குது, பதினெட்டு பர்சன்ட் இருக்குது, இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்குது. இந்த மாதிரி நாலு டைப்பாக இருக்குது. நீங்கள் வந்து என்ன ப்ராடக்டை சேல் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரேட் வந்து மாறும். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம்பிள் வரும், ஓகேங்களா? அடுத்து வீட்டு உபயோக பொருட்கள்னு எடுக்கும்போது அஞ்சு பர்சன்ட்டில் இருக்கும், ப பன்னெண்டு பர்சன்ட்டில் இருக்கும். எலக்ட்ரானிக் பொருட்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் இருக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு அந்த மாதிரி லக்ஸரி பொருட்கள் அப்படின்னு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் இருக்கும். ஸோ ஒரு ஒரு ஸ்லாபாக இருக்கும். இதே காம்போசிட் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிக்ஸடு தான். நீங்கள் வந்து ட்ரேடராக இருக்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட் வரும். மேனுஃபேக்சரராக இருக்கீங்கன்னா டூ பர்சன்ட் வரும். ரெஸ்டாரண்ட், ஓகேங்களா? நீங்கள் வந்து ரெஸ்டாரண்ட் ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஃபைவ் பர்சன்ட்டாக இருக்கும். சம் சர்வீசஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் பர்சன்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் ரேட்டாக இருக்கும். அடுத்து நீங்கள் வந்து ரெகுலர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஐடிசி கிளைம் பண்ணலாம். ஐடிசினா என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்புட் டேக்ஸ் கிரெடிட். நீங்கள் வந்து ரெகுலரில் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட் டேக்ஸ் கிரெடிட் நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம். இன்புட் டேக்ஸ் கிரெடிட்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேனே, நீங்கள் வந்து ஒரு பொருள் வந்து நூறுரூவாய்க்கு வாங்குறீங்க, ஓகேங்களா? நீங்கள் நூறுரூவாய்க்கு வாங்குறீங்கன்னா அந்த நூறுரூவா பொருளுக்கு டேக்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்ட் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா நூற்றி பதினெட்டு ரூபா கொடுத்து நீங்கள் வந்து அந்த பொருளை வாங்குவீங்க. ஸோ உங்களுக்கு வரும்போது அந்த பொருளோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு ரூபா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த பதினெட்டு ரூபா இருக்குது இல்லையா, நீங்கள் டேக்ஸுக்காக கட்டின பதினெட்டு ரூபா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜிஎஸ்டி நம்பரில் வந்து பார்த்தீங்கன்னா இன் இன்புட் கிரெடிட்டாக உங்களுக்கு வந்து உள்ளே வந்துடும். இப்போ இதே பொருள் வந்து நீங்கள் வந்து நூறுரூவாய்க்கு வாங்கியிருக்கீங்க, நீங்கள் வந்து பத்து பர்சன்ட் லாபம் வைக்கிறீங்க. பத்து பர்சன்ட் லாபம் வச்சு நூற்றி பத்து ரூபா அந்த பொருளை விற்கிறீங்க. அதுக்கு வந்து நீங்கள் வந்து ஜிஎஸ்டி போடுறீங்கன்னா பத்தொம்பது ரூபா எண்பது பைசா ஜிஎஸ்டி வரும். இந்த பத்தொம்பது ரூபா எண்பது பைசா நீங்கள் எப்படி கட்டணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அங்கே ஆல்ரெடி ஒரு பதினெட்டு ரூபா நீங்கள் கொடுத்து தான் அந்த பொருள் வாங்கியிருக்கீங்க இல்லையா, அந்த பதினெட்டு ரூபாயில வந்து பார்த்தீங்கன்னா இந்த பத்தொம்பது ரூபா எண்பது பைசாவை நீங்கள் வந்து கழிச்சுக்கிட்டு மீதி ஒரு ரூபா எண்பது பைசா இருக்கு இல்லைங்களா, அந்த ஒரு ரூபாய் எண்பது பைசா நம்ம கட்டினால் போதும்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இன்புட்டு. ஓகேங்களா? இந்த ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா காம்போசிட்டில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இன்புட் டேக்ஸ் வந்து கிரெடிட் பண்ணக்கூடாது. இப்போ வந்து இதுவே நீங்கள் வந்து காம்போசிட்டில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இதே பொருளை நீங்கள் போய் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அதே நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சப்ளையர் கொடுப்பாங்க. இந்த இடத்துல அந்த பதினெட்டு ரூபா அப்படின்றது உங்கள் கைக்கு வருமானு பார்த்தா உங்கள் கைக்கு வராது. அது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அதே நீங்கள் வந்து ரெகுலரில் இருக்கும்போது உங்களுடைய கைக்கு வந்துடும். கை மீன்ஸ் உங்களுடைய ஜிஎஸ்டி நம்பரில் வந்துடும். நீங்கள் விற்கும்போது அதை வந்து செட் ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செட் ஆஃப்லாம் பண்ண முடியாது. ஒன்ஸ் வந்து நூற்றி பதினெட்டு ரூபாய்க்கு வாங்குறீங்கன்னா பதினெட்டு ரூபா ஆட்டோமேட்டிக்காக கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அந்த பொருளோட வேல்யூ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நூற்றி பதினெட்டு ரூபா. அதுக்கு மேலே நீங்கள் வந்து ப்ராஃபிட் வச்சு நீங்கள் வந்து சேல் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்து வந்து ரெகுலர் அப்படின்னு எடுக்கும்போது பில்லிங் டைப் இருக்கு இல்லையா, நீங்கள் எந்த மாதிரி பில் போடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலரில் இருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பேர் வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இன்வாய்ஸ். அதுவே காம்போசிட்டில் இருக்கீங்க அப்படின்னா பில் ஆஃப் சப்ளைன்னு போடுவோம். இது ரெண்டுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டேக்ஸ் இன்வாய்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, நம்ம முன்ன பார்த்தது தான். அதே பொருள் வந்து நம்ம நூறுரூவாய்க்கு வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. நூறுரூவாய்க்கு வாங்கிட்டீங்க, அந்த பொருளை நீங்கள் வந்து பத்து ரூபா லாபம் வச்சு நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்கிறீங்க. இப்போ டேக்ஸ் இன்வாய்ஸில் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா பொருள் வேல்யூ கீழே வந்து அதுக்கு டேக்ஸ் வந்து நம்ம வந்து பிரித்து போடுவோம். இப்போ வந்து பத்தொம்பது ரூபா வருது அப்படின்னா அந்த பத்தொம்பது ரூபாய் நம்ம வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் விற்கிறோம் அப்படின்னா அதை வந்து ரெண்டாக பிரித்து சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டின்னு பிரித்து ஒன் ஒன்பது ரூபா தொண்ணூறு பைசா ப்ளஸ் ஒன்பது ரூபா தொண்ணூறு பைசா அப்படின்னு பிரித்து போட்டு பொருளோட வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து ரூபா. அதுக்கான டேக்ஸ் அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டிங்கன்னா பத்தொம்பது ரூபா எண்பது பைசா ரெண்டு ஹெட்லேயும் சிஜிஎஸ்டிலையும் ப்ளஸ் வந்து எஸ்ஜிஎஸ்டிலையும். இந்த பத்தொம்பது ரூபா எண்பது பைசா இருக்குது இல்லைங்களா, இதைய வந்து நீங்கள் வந்து கலெக்ட் தான் பண்ணுவீங்க. கன்சியூமர்கிட்ட விற்கிறீங்க அப்படின்னா நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா எண்பது பைசாவாக வாங்கிக்கிட்டு இதனுடைய உங்களுடைய போர்ஷன் இருக்கு இல்லைங்களா நூற்றி பத்து ரூபா, அதை வந்து நீங்கள் பேக்கெட்டில் போட்டுக்கலாம். ரிமைனிங் இருக்கிற பத்தொம்பது ரூபா எண்பது பைசா வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு நம்ம வந்து டேக்ஸாக கட்டணும். அந்த பத்தொம்பது ரூபா எண்பது பைசாவில் நீங்கள் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா பர்ச்சேஸ் பண்ணும்போது ஒரு பதினெட்டு ரூபா டேக்ஸ் கட்டியிருக்கீங்க இல்லையா, அந்த பதினெட்டு ரூபாய் நீங்கள் கழிச்சது போக மீதி இருக்கக்கூடிய ஒரு ரூபா எண்பது பைசாவை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டுக்கு கட்டிடணும். ஸோ அந்த ஒரு ரூபா எண்பது பைசாவும் நீங்கள் வந்து உங்கள் கஸ்டமர்கிட்ட கலெக்ட் பண்ணிடுறீங்க. இப்போ இதே நீங்கள் வந்து காம்போசிட் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடக்க விலையே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பதினெட்டு ரூபா ஆயிருதுங்களா, அதுக்கு வந்து நீங்கள் வந்து பத்து பர்சன்ட் போடுறீங்க. உங்களுடைய ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா பத்து பர்சன்ட் போடுறீங்க. அது நீங்கள் டோட்டல் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே நூற்றி இருபத்தி ஒன்பது ரூபா எண்பது பைசா வரும் நீங்கள் விற்கிற ரேட்டு. ஓகேங்களா? இந்த நூற்றி இருபத்தொம்பது ரூபா எண்பது பைசாவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய இன்வாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பில் ஆஃப் சப்ளை அப்படின்ற ஹெட்டில் தான் கொடுக்கணும். இங்கே வந்து நீங்கள் வந்து டேக்ஸ் எல்லாம் எதுவுமே பிரித்து போடக்கூடாது. ஸோ என்ன கான்செப்ட்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து காம்போசிட் டீலராக இருக்கீங்க அப்படின்னா, சாரி காம்போசிட்டில் ரெஜிஸ்ட்ரேஷன் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் டேக்ஸ் கலெக்ட் பண்ணக்கூடாது. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிஷனு. ஸோ இந்த நூற்றி இருபத்தி ஒம்பது ரூபா எண்பது பைசாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பர்சன்ட் அப்படின்றது நீங்கள் உங்கள் பேக்கெட்லேருந்து தான் எடுத்து கட்டணும். உங்களுடைய கஸ்டமர்கிட்ட இருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கலெக்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி ரெகுலர் காம்போசிட் இது ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஃபைலிங் ஃப்ரீக்வன்சின்னு இருக்கு இல்லையா, நீங்கள் வந்து எப்படி ஃபைல் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ரெகுலரில் போகிறீங்க அப்படின்னா மாதத்துக்கு மாதம் மாதம் ஃபஸ்ட்டு கண்டிஷன் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் ரிட்டன் கம்பல்சரி ஃபைல் பண்ணி ஆகணும். அந்த ரெண்டு ரிட்டன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டிஆர் ஒன் ஒன்று, ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி ஒன்று. ஜிஎஸ்டிஆர் ஒன்று அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் தேதியும், ஜிஎஸ்டிஆர் த்ரீ பி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா எவ்ரி மந்த் இருபதாம் தேதி வரும். இதே வந்து நீங்கள் காம்போசிட் ஸ்கீமில் போகிறீங்க அப்படின்னா மாதம் மாதம் ஃபைல் பண்ண தேவையில்ல, மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் ஃபைல் பண்ணிங்கன்னா போதுமானது. அந்த மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நீங்கள் வந்து டோட்டலாக எத்தனை பில் போ எத்தனை இன்வாய்ஸ் போட்டிருக்கீங்களோ அதனுடைய அமௌண்ட்டை டோட்டல் பண்ணி எவ்வளோ வருதோ அதுக்கான ஒன் பர்சன்ட் அப்படின்றது நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா நம்ம வந்து மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஃபைல் பண்ணும்போது நம்ம கட்டுவோம். ஸோ ரெகுலரில் இருந்தீங்கன்னா மாதம் மாதம் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணணும். காம்போசிட்டில் போகிறீங்கன்னா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை ஃபைல் பண்ணால் போதுமானது. அதே மாதிரி நீங்கள் வந்து ரெகுலரில் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எங்கே வேணால் உங்களுடைய பொருளை வந்து பார்த்தீங்கன்னா விற்றுக்கலாம். வித்தின் தமிழ்நாடுன்னு கிடையாது, நீங்கள் ஆல் ஓவர் இந்தியாவில் நீங்கள் வந்து எங்கே வேணால் விற்றுக்கலாம், எக்ஸ்போர்ட்டும் பண்ணிக்கலாம். இதே நீங்கள் வந்து காம்போசிட் ஸ்கீமில் போகிறீங்க அப்படின்னா வித்தின் தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும்தான் பண்ண முடியும். நீங்கள் எந்த ஸ்டேட்லேருந்து எடுக்கிறீங்களோ அந்த ஸ்டேட்டுக்குள்ளே மட்டும்தான் உங்கள் ப்ராடக்ட் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ண முடியும். நீங்கள் வந்து அதர் ஸ்டேட்டுக்கு அதெல்லாம் எங்கேயுமே நீங்கள் வந்து சேல் பண்ண முடியாது. ஸோ இது ஒரு கண்டிஷனு. அதே மாதிரி நீங்கள் வந்து ரெகுலரில் போகிறீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் வந்து இ காமர்ஸ்லேயும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணலாம். ஓகேங்களா? ஃப்ளிப்கார்ட், அமேசான், ஜொமேட்டோ, ஸ்விக்கி இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பொருளை வந்து சேல் பண்ணலாம். காம்போசிட் ஸ்கீமில் போகிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து இ காமர்ஸ் சைட்டில் வந்து நீங்கள் வந்து சேல் பண்ண முடியாது. நீங்கள் வந்து அமேசான்லேயோ ஃப்ளிப்கார்ட்லேயோ ஸ்விக்கி, ஜொமேட்டோ இதில் எதுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வர முடியாது. ஸோ இதில் நீங்கள் வந்து ஆன்லைனில் பண்ண போகிறேன் அப்படின்னா நீங்கள் வந்து டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலர் மட்டும்தான் எடுக்கணும். சரிங்க, இப்போ வந்து நான் வந்து ஒன்ஸ் வந்து gst registration எடுத்துட்டேன். எடுக்கும்போது நீங்கள் வந்து ரெகுலர் எடுத்துருக்கலாம். இப்போ ரெகுலரில் வந்து நான் காம்போசிட் போகணுன்னு இருக்கலாம். இல்லை ஒரு சிலர் வந்து டைரெக்டாக காம்போசிட் ரெஜிஸ்ட்ரேஷன் எடுத்துருக்கலாம். இப்போ காம்போசிட்லேருந்து நான் வந்து ரெகுலருக்கு வரணும். நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்கீமில் எடுத்துகிட்டு நம்ம அந்தந்த ஸ்கீம் நம்ம மாற்றிக்க முடியுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாற்றிக்கலாம். பட் அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. அதில் என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து காம்போசிட்டில் நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிடுறீங்கன்னா நீங்கள் எனி டைம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா காம்போசிட்லேருந்து ரெகுலருக்கு மாறிடலாம். அது வந்து பிரச்சனையே கிடையாது. ரெகுலரில் எடுத்துட்டீங்க, ஓகே நான் வந்து இப்போ வந்து காம்போசிட் ஸ்கீமுக்கு மாறிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் மாறலாம். பட் அது வந்து நீங்கள் வந்து நினச்ச நேரத்தில் மாற முடியாது. அந்த ஃபினான்சியல் இயர் எண்டில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ரெகுலரில் இருந்து காம்போசிட்டுக்கு போக முடியும். ஃபினான்சியல் இயர் எண்டு மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிப்ரவரி கடைசியில், பிப்ரவரி கடைசி ஆர் மார்ச் ஃபஸ்ட் வீக்கில் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஆப்ஷன் எனேபிள் பண்ணுவாங்க. ஸோ இயர்லி ஒன்ஸ் தான் ஆப்ஷன் எனேபிள் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த டைமில் மட்டும்தான் ரெகுலர் வந்து காம்போசிட்டுக்கு போக முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்கான கண்டிஷன். இப்போ வந்து நீங்கள் வந்து ஃபைனலாக நான் எது போகலாம் அப்படின்ற உங்களுக்கு டவுட் இருக்குன்னா இது ரெண்டையுமே கம்பேர் பண்ணி பார்க்கலாம். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். ஓகேங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. நாளைக்கு நம்ம வேறு வீடியோவில் பார்ப்போம், வேறு ஒரு டாப்பிக்கில் பார்ப்போம். Tata, bye bye, see you.